Hi friends, welcome to JESSIE'S Kitchen. எப்போதும் ஒரே மாதிரி மட்டன் குழம்பு செய்யாமல் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கி செய்ய போகிறோங்க. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ட்ரை பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் இடியாப்பத்துக்கு கூட அட்டகாசமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம குக்கரை அடுப்பில் வச்சுட்டு இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ரெண்டு பீஸ் கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிந்த பிறகு இப்போ இது கூட ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், இது ரெண்டுத்தையுமே நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஐந்தாறு கருவேப்பிலை இலைகள், காரத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிட்டேன். நான் சின்ன சைஸ் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்தீங்கன்னா இந்த மட்டன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை அரைக்கும் போது கூடவே ரெண்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி செய்து பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்குங்க. இப்போ இது நல்லா நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த பக்குவத்தில் ஒரு பழுத்த தக்காளியை நம்ம பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம இன்னைக்கு அரை கிலோ மட்டன் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய தக்காளி போதும். தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. சப்போஸ் சின்ன சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா ரெண்டு தக்காளி கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி அதிகமாக சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது புளிப்பு சுவையாக இருக்குங்க. இந்த குழம்போட ருசியவே டாமினேட் பண்ணிடும். அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம வதக்கிக்கணும். இது எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த குழம்பு நல்ல ருசியாக இருக்குங்க. அதனால் நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுல. இந்த பக்குவத்தில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிக்சட் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி மிக்சர் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுல்ல. இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணி வைத்த மட்டன் பீஸுகளை இது கூட சேர்த்துக்கலாம். மட்டனை தனியாக மசாலா போட்டு வேக வைக்கிறத விட ஃபஸ்ட்டு நம்ம மசாலாக்களெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு பிறகு இந்த பக்குவத்தில் மட்டனை சேர்த்து நல்லா வதக்கி நீங்கள் செய்தீங்கன்னா இந்த மட்டன் இந்த மசாலாக்கள் எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணி வேகுங்க. அப்போ தான் இந்த மட்டன் பீஸை எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பும் நல்லா ருசியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, இது போல் நல்லா இது வதங்கின பிறகு இப்போ இது கூட ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த மட்டன் முழுகி கொஞ்சம் மேலே வரணும். பாருங்க, இந்த அளவில் சேர்த்திங்கன்னா மட்டன் வெந்து குழம்பு ரெடியாகிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு குக்கரில் தான் செய்கிறோங்க. இது போல் நம்ம குக்கரில் ரெடி பண்ணும்போது மட்டன் வேகிறதுக்கு டைம் ரொம்ப எடுக்காமல் ஈஸியாக வெந்துடுங்க. குக்கரில் செய்தீங்கன்னா பத்தே நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். உங்களுக்கு எது வசதியோ அதன்படி நீங்கள் செய்துக்கோங்க. இதுவே இன்னொரு மெத்தட்லையும் செய்வாங்க. இந்த மட்டனை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நல்லா வேக வச்சுட்டு பிறகு நீங்கள் வதக்கும் போது அது கூட சேர்த்து கூட செய்யலாம். ஆனால் அதை விட இது போல் செய்யுங்க, அதுதான் நல்லா ருசியாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக புதினா இலைகளை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மட்டன் குழம்போட நல்ல வாசனை இருக்குங்க, நல்ல ருசியாக இருக்கும். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஃபைனலாக உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அந்த கரெக்டான உப்பு காரத்தோடு இந்த மட்டன் வெந்து வரும்போது தான் அது சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ருசி கிடைக்கும். இப்போ குக்கரை மூடி நல்லா ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். இது வேகிற டைமில் இதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா ஒன்று அரைச்சிக்கலாங்க. அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு முந்திரி பருப்புகளை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்புகள் அதிகமாக சேர்க்கக்கூடாது, நாலு சேர்த்தா போதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த முந்திரி பருப்புக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வைத்து பிறகு நீங்கள் இது கூட சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கணும். இந்த கசகசாவை ஊற வச்சு அரைக்கும் போது தான் நல்லா பேஸ்ட் போல் கிடைக்குங்க. நீங்கள் அப்படியே சேர்த்து அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக கொர கொரன்னு இருக்கும். அதனால தான். இப்போ இது கூட கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா அரைப்பட்டிருக்குல. இப்போ நமக்கு இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டுங்க. குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இந்த குழம்ப நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மூணு விசில் விட்டு எடுத்துருக்குறோம். இந்த மட்டன் நல்லாவே நமக்கு வெந்திருக்குது. இப்போ இது கூட அரைத்து வைத்த இந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் அரைத்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கிற பேஸ்டெல்லாம் வேஸ்ட்டாக போகும்ல, அதனால தான். இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டுகள் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா நம்ம இது போல் கலந்து கொடுத்துக்கணும். சப்போஸ் இந்த குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது, ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்கணுன்னு விரும்பினீங்கன்னா கண்டிப்பாக பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணியை நல்லா சூடு பண்ணி பிறகு இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் மாறாமல் கரெக்டாக இருக்குங்க. பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் மாறிடும். இப்போ மூடி போட்டு விசில் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஓப்பன் பண்ண உடனே கம கமன்னு வாசனைங்க. பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளவு சூப்பராக இருக்குது. மட்டன் எல்லாம் ரொம்பவே நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. இப்போ இது நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடில் செய்தீங்கன்னா சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஈவன் சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்குங்க. செய்யறது ரொம்ப ஈஸிங்க. பத்தே நிமிஷத்தில் செய்திடலாம். அவ்வளவு அருமையாக இருக்குங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. வீடியோவில் கொடுத்துருக்கிற மாதிரியே மிஸ் பண்ணாமல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இதே மெத்தடில் தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் இன்னும் நிறைய நான்வெஜ் குழம்பு, கிரேவி, ஃப்ரை ஐட்டம்ஸ்லாம் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதே போல் தம் பிரியாணி வீடியோஸும் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.